சிலுவை நம்முடைய அறிக்கையை மாற்றி இருக்கிறது. என்ன அறிக்கை தெரியுமா? பாவ அறிக்கை ஜெபம் என்று ஒன்று நாம் கற்றிருப்போம். பல நேரங்களில் ஜெபிக்க சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னா, முதல்ல நீங்கள் செஞ்ச பாவத்தை எல்லாம் அறிக்கை செஞ்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய ஜெபத்தை ஏறெடுக்கணும் அப்படின்னு சிறு வயதில் சொல்லி கொடுத்ததுனால பல முறை நம்ம என்ன பண்ணுறோன்னா, அறிக்கை செஞ்ச பாவத்தையே திரும்ப திரும்ப அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த லிஸ்ட் அதிகமாயிட்டே இருக்குது. அறிக்கை செய்கிறோம், ஆனாலும் பாவம் மன்னிக்கப்பட்டது போல நாம் உணர்வதே இல்லை. சிலுவை இந்த அறிக்கையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கியிருக்கிறது. சிலுவைக்கு முன்பெல்லாம் நீங்கள் அறிக்கை செய்தால்தான் உங்களுக்கு மன்னிப்பு. உங்கள் பாவங்களை நீங்கள் மறைக்கக்கூடாது, உங்கள் பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும் என்பது சிலுவைக்கு முன்பாக இருந்தது. சிலுவைக்கு பின்பாக உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்ய சொல்லி கர்த்தர் கேட்கவே இல்லை. காரணம், நீங்கள் அறிக்கையிட்டு தான் அவர் மன்னிக்க போறதில்லை, ஏற்கனவே அவர் மன்னித்து விட்டார். மன்னிச்சதுக்கு போய் நீங்க ஏன் மறுபடியும் அறிக்கை செய்கிறீர்கள்? அப்படி அறிக்கை செய்துதான் கர்த்தர் மன்னிக்க வேண்டும் என்றால், நான் செய்த எல்லா தவறும் என்னுடைய நினைவிலேயே இல்லையே, பல பாவங்களை நான் மறந்து விட்டேன், அப்ப நான் அறிக்கை செய்யாத பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? பல நேரங்கள்ல பாவ அறிக்கையை நாம் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறோம். சிலுவை நம்முடைய அறிக்கையை மாற்றுகிறது. சிலுவைக்கு முன் வரைக்கும் பாவத்தை அறிக்கை செஞ்சிருக்கலாம். சிலுவைக்கு பின்னாடி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மன்னிப்பை அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, நீர் எங்களை மன்னித்ததற்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய பாவங்களை நினையாதிருக்கிறதற்காக நன்றி. நம்ம எபிரேயர்ல வாசிக்கிறோம், அவர்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுத்து புதிய உடன்படிக்கைக்கு கீழே இயேசு சொல்லுகிறார். இனி அவர்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நினையாதிருப்பேன்னா, அந்த உடன்படிக்கை சிலுவையில ஏற்படுத்தப்பட்டது. புதிய உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்லப்படுகிறது. புதிய உடன்படிக்கை சிலுவையில தொடங்குகிறது. அப்ப சொல்லுகிறார், சிலுவைக்கு பின்னாடி இனி நான் அவர்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நினையாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். தேவன் நினைக்காததை நீங்கள் ஏன் நினைப்பூட்டுகிறீர்கள்? ஜெபம் என்கிற பெயரிலே, அறிக்கை என்கிற பெயரிலே தேவன் நினைக்காததை நீங்கள் நினைப்பூட்டுகிறீர்கள். நான் என்னுடைய கற்பனையில நான் இப்படி பார்க்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஆண்டவரே நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் கேட்பார், இது எப்ப பண்ண, இந்த தப்பா நீ எப்ப பண்ண? ஏன்னா ஆண்டவர் அதை நினைக்கிறதே இல்லையா, அதை நினைவில் வைத்துக் கொள்வதும் இல்லை, அதை ஆண்டவர் அதை ரெக்கார்ட் பண்றதும் கிடையாது. அதற்கு மாறாக தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? நீதிமான்களாக பார்க்கிறார், மன்னிக்கப்பட்டவர்களாக பார்க்கிறார். நீங்கள் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். சிலுவை தியானிக்கிற இந்த நாட்கள்ல உங்களுக்கு அந்த நிச்சயம் இருக்கணும். சிலுவைக்கு முன்னாடி தான் அறிக்கை. திரும்ப திரும்ப ஒரே பாவத்தை அறிக்கை செஞ்சு அறிக்கை செஞ்சு குற்ற உணர்வுகளுக்குள்ள போகாதீங்க. பழைய உடன்படிக்கையில தான், நியாயப்பிரமாணத்துக்கு கீழே தான் ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை சொல்லி குற்ற உணர்வுக்குள்ளேயே வருவான். பாவ பாவத்தை குறித்தே எண்ணிக்கொண்டிருப்பான். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் பாவத்தை குறித்து எண்ணுவதை விட அவர் என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறார் என்பதை எண்ண வேண்டும். என் பாவங்களெல்லாம் மன்னித்திருக்கிறார் என்பதை எண்ண வேண்டும். அவர் ஏற்கனவே சிலுவையில் உங்கள் பாவங்களெல்லாம் மன்னித்து விட்டார். இனி உங்களுடைய அறிக்கை பாவமாக இருக்கக்கூடாது, நீதியாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் பாவின்னு சொல்லாதீங்க, என்னை நீதிமான் ஆக்கினதற்காக நன்றி, என் பாவங்களெல்லாம் மன்னித்ததற்காக நன்றி ஆண்டவரே, என்னுடைய அக்கிரமங்களெல்லாம் நினையாமல் இருக்கிறதற்காக நன்றி, என்மேல் கிருபையா இருக்கிறீரே அதற்காக நன்றி, நான் கேட்பதற்கு முன்பாகவே என்னை மன்னித்தீரே அதற்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். இயேசு சொன்ன உவமையில ரெண்டு குமாரர்கள். இளைய குமாரன் அவன் மனம் திரும்பி வரும்போது தகப்பனிடத்தில் அறிக்கை செய்ய வருகிறான். ஆனால் தகப்பன் அவனை அறிக்கை செய்ய விடாமல் அவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறார். அதே மூத்த மகன் அறிக்கை செய்கிறான், நான் இவ்வளவு செய்தேன் அப்படின்னு. ஆனா அப்பா சொல்றாரு, நீ என்னுடைய மகன் என்று தான் அழைக்கிறார். உங்களுடைய அறிக்கையில் இல்ல, தகப்பனுடைய அன்பில் இருக்கிறது. அவருடைய அன்பினாலே உங்கள் பாவங்களெல்லாம் மன்னித்து உங்களை பிள்ளைகளாய் பார்க்கிறார், நீதிமான்களாய் பார்க்கிறார், மன்னிக்கப்பட்டவர்களாய் பார்க்கிறார். நீங்களும் உங்களை அப்படியே பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்வதை நிறுத்திவிட்டு தேவன் உங்களுக்கு கொடுத்த மன்னிப்பை அறிக்கை செய்யுங்கள். உங்களுக்கு கொடுத்த நீதிமான் என்கிற ஸ்தானத்தை அறிக்கை செய்யுங்கள். விடுதலையாய் வாழுங்கள், அநேகரை விடுதலையாக்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.